பேரன்பு நிலை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, விழாவுக்கு வருகை கொடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அன்பு நண்பர் தமிழரசு அவர்களே, சார்ந்த பெரியோர்களே, மாணவர்களே, மாணவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே, ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, படிப்பு என்ற சொல் tamil சொல். ஏன் அதற்கு படி என்று பெயர் வந்ததுன்னா, வாழ்க்கையிலே படி படி படி, நீ எவ்வளோ படிக்கிறியோ அத்தனை படி உயர்வ. அதுக்கு பேரு தமிழ்ல பாருங்க, ஒவ்வொன்றையும் காரணம் பேரு. தம்பி, நீங்க மருத்துவம் படிக்கிறீங்களா? ஒரு தம்பி எடுங்க. நமக்கு மருத்துவத்துல இப்ப போன வாரம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, விநாயகர் ஃபங்க்ஷன் தெரியும் இல்லையா? தெரியுதா? தெரியும். விநாயகர் சதுர்த்தி நடந்துச்சு பாத்தியா? அந்த விநாயகர் சது அந்த சிலையை வந்து சித்தர்கள் அமைக்கப்பட்டது. அது வந்து சிவபெருமானோ அல்லது சக்தியோ அவங்க பிறப்பிக்கப்பட்ட அந்த கடவுள் கிடையாது, சித்தர்கள் அமைக்கப்பட்டது. நீங்க விநாயகரை வணங்கி இருக்கிறீங்களா? வணங்கி எப்படி வணங்குவீங்க சொல்லுங்க? பரவாயில்ல, நண்பர்கள் நல்லா பையன் கைகுட்டி.
கை கூப்பி கும்பிட்டு தோப்புக்கரணம் போட்டு வணங்குவோம்.
ஏன் எல்லா கடவுளையும் வந்து வணங்குகிற போது தோப்புக்கரணம் போடுறதுல விநாயகர் மட்டும் பார்த்தா ஏன் தோப்புக்கரணம் போடணும் தெரியுமா? தெரியாது. அதாவது நம் கலாச்சாரத்துல என்ன ஒண்ணுன்னா, ஏகப்பட்ட மடங்குகளை புகுத்திருக்கிறார்கள். விநாயகர் சிலை என்பது கூட ஒரு மருத்துவ சிலை, சித்தர்களால் அமைக்கப்பட்ட ஒரு மருத்துவ சிலை. இது எவ்வளவு பேருக்கு தெரியும்னா தெரியாது. அந்த அந்த பூசேரிக்கு தெரியாது, அதை படைக்கப்பட்டதா எழுதுறவனுக்குமே தெரியாது. அவன் ஏதோ ஒரு காமகனா எழுதிட்டு போயிட்டான். இந்த விநாயகர் சிலைக்கு ஏன்னா இந்த இருக்கிற கடவுளையே பார்த்தீங்கன்னா வயிறு பெருத்த சாமி அது ஒண்ணுதான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த வயிறு பெருத்த சாமிக்கு அவங்க போடுவாங்க பாரு, மாலை போடுவாங்க. அந்த விநாயகருக்கு என்ன மாலை போடுவாங்க? அது பிடிச்ச மாலை எருக்கும்பூ மாலை. நீ மருத்துவர், அந்த எருக்கும்பூ என்ன தெரியுமா? சித்தர்கள் அன்றைக்கே வச்சுக்கிறான். அது ஒரு மிகப்பெரிய ஆன்டிபயோட்டிக். வயிற்றுல உபாதைகள் ஏற்பட்டா அந்த காலத்துல சித்தர்கள் என்ன மருத்துவம் பார்த்துருக்காங்கன்னா, ஒரு வெத்தலையை எடுத்து ரெண்டு எருக்கு பூவை வச்சு மென்னு திட்டு உட்காரு. எருக்கு பூவை ரெண்டு வச்சு மென்னு திருட்டு சுடுதண்ணி குடிச்சா அந்த வயிற்றுல இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாம் போயிடும். இந்த வயிறு பெருப்பெல்லாம் போறாது, சாப்பிடுங்கன்னு அர்த்தம். அதுக்காக வைக்கப்பட்ட முறை அது. யாராவது வந்து அதுக்கு ஏன் வந்து விநாயகருக்கு எருக்கு பூ மாலை போடுறாங்கன்னா தெரியாது. நல்லா போடுறோம், நாங்களும் போடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏன் சொல்றேன்னு சொன்னா, மருத்துவர்களாக நீங்க படிக்க போறவங்களுக்கு ஆராய்ச்சிகள் அதிகம் தேவை. ஏன், எதற்கு, எதனால் இந்த புல்லு முளைச்சிருக்குது, இந்த புல்லு எதுக்கு என்ன முளைக்குது, இது என்ன கெமிக்கல், இது எதுக்கு பயன் தரும், ஒவ்வொருக்கும் சிந்தனை இருக்கணும். எல்லாத்துக்கும் சிந்தனை. இந்த மயிர் கூட நமக்கு கூட சாதாரண அழகுக்கு படைக்கப்பட்டதல்ல, இதுதான் ஆண்டனா. நம்ம மூளைதான் டிவி. இதெல்லாம் வந்து சித்தர்கள் வச்சிருக்கா.
அதே விநாயகருக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா அருகம்புல் சாறு வைப்பான். அருகம்புல் எது வைக்கிறேன்னா அந்த வயிறு கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அருகம்புல் சாறு குடிக்கலாம், வயிறு நிறைவாயிடும். வைக்கப்பட்ட முறை. ஆனா வணங்குகிற முறை நமக்கு தெரியலன்னா அவன் ஏதோ வச்சா குடிச்சா பண்ணான்னு தான் இருக்கிறோம். அது மாதிரி நீங்க இருக்கக்கூடாது மாணவர்கள். எதற்கு எது எதனால் அப்படின்னு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு தான் சொல்லியிருக்கான் உங்களுக்கு திருக்குறளிலே, நோய் நாடி நோய் முதல் நாடி அரிதழைக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். இந்த குறள் பாரு எப்படி பாரு, எப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய குறள் இது. அன்னைக்கெல்லாம் இவ்வளவு மருத்துவம் கிடையாது, இந்த இன்ஜெக்ஷன்லாம் கிடையாது. அந்த விநாயகர் இப்படி ஒவ்வொருமே அந்த சித்தர்களால் படைக்கப்பட்ட அந்த மருத்துவர்கள், அவர் சிறந்த மருத்துவர்கள். அண்டத்தில் இருப்பவர் அனைத்தும் பண்டத்தில் இருக்கிற தலைப்பில் எழுதுகிறார் போல. அவருக்கு சிறந்த மருத்துவர், சிறந்த விஞ்ஞானி. அப்படி எழுதுற எப்படி இதுக்கு என்ன காரணம்? படி படி படி, பல்வேறு படிகளை தாண்டி நீ படித்துக் கொண்டே இருந்தால் நீ உன் வாழ்க்கையில் பல்வேறு படிகளில் உயர்ந்து கொண்டே போவாய். இதற்கு வந்து ஒண்ணும் தேவையில்லை, பயிற்சி முயற்சி. தெய்வத்தால் ஆகாத எனது முயற்சி மெய் வருத்த கூலி தரும். நீ படிச்சு படிச்சுட்டு உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. படிக்கிறது ஒரு மணி நேரம் என்றால் எழுதி பார்ப்பது ஒரு அரை மணி நேரம். அதை எழுதி பார்த்துட்டே உன் நினைவுல நிற்கும். இந்த மூளை வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கங்கள் அடங்கிய பதிவை அடங்கியது என்று சொல்றாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கங்கள்ல எழுதணுமா எவ்வளவு பதிவுகள் இருக்குது, அந்த பதிவுகள் நம்ம மூளையிலே அடங்கி இருக்கும். இங்க நாங்களாம் வயசானவங்க, எங்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து நினைவாற்றல் அதிகம் ஏற்க. நீங்களாம் இப்பெல்லாம் பதிவு பண்ணி பசுமரத்து ஆணி போல் பதியக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. அதனால மருத்துவத்துறை என்பது சாதாரண துறை அல்ல. உங்களுக்கு நாங்கள் உங்களவுக்கு நாங்களாம் படிக்கல, இல்லைன்னா நாங்களாம் டாக்டரா இருக்குமே. அன்றைக்கு எங்களுக்கெல்லாம் அறுபது மார்க் வாங்கினா எங்களுக்கெல்லாம் டாக்டர் கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய சிறந்த படிப்பாளர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த பட்டம் கிடைச்சிருக்கிறது, சாதாரண பட்டம் அல்ல. இதுல வந்து இன்னும் இரண்டு முறைதான் கட்டுக்கல, மூளையை உருவாக்காமல் இருக்கிறாங்க. இதயத்தை மாற்றிட்டான், உடலுக்கு அத்தனை பாகங்களை மாற்றுவதற்கு விஞ்ஞானத்திலே வந்துவிட்டது. மூளையை மட்டும் இன்னும் மாற்ற முடியல, செல்களை உற்பத்தி பண்ண முடியல. இது இரண்டை தவிர மருத்துவத்திலே எல்லாம் முன்னேறி இருக்கிறது. நீங்கள் வந்து சாதாரண ஆட்கள் அல்ல, அருமையான ஒரு படிப்பு, சாதாரண படிப்பு அல்ல, உயிர் காக்கின்ற கடவுள் நீங்க. இந்த பெற்றோர்கள் இருக்கிறாங்களே, அவர்களெல்லாம் விதைத்தவர்கள். விதைத்தவர்கள் தூங்க வேண்டும் என்று சொன்னால் விதை தூங்கக்கூடாது. நீங்கள் வந்து முளைத்துக் கொண்டே இருக்கணும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நீங்க பார்த்துங்க. உங்க பெற்றோர்கள்லாம் உங்களை இந்த அளவுக்கு கொண்டு நிறுத்திருக்கா சாதாரண அல்ல. நாங்களாம் கிராம பள்ளியிலே அந்த காலத்தில் படித்தவர்கள். எங்களுடைய கிராமத்தை நான் ஒரு யதார்த்தமா சொல்ல போனா தொள்ளாயிரம் வாக்குகள் உள்ள கிராமம். முதல் முதல்ல ஆயிரத்தி எழுபத்தி மூணுல என் கிராமத்துல கல்லூரி போய் கால் வைத்தவன் நான் ஒருவன் தான். கல்லூரிக்கு போய் லுங்கி கட்டாவே எங்களை முஸ்லீம் வந்தாங்க. அப்ப இப்ப இப்ப மாதிரி உங்களை மாதிரி அவங்க பண்ண முடியாது. லுங்கி வேட்டி கட்டிட்டு இருந்தா கூட எங்களை பார்த்தா ஏ முஸ்லீம் தான் அப்ப கட்டுவாங்க. எங்களெல்லாம் அந்த சமுதாயத்தை விட்டு எங்களை வேற மாதிரி பார்ப்பாங்க. பாருங்க, லுங்கி கட்டிட்டு வராங்க முஸ்லீம். இப்ப ஏன்னா அது நமக்கு தேவையான கலாச்சார பொருளாக ஏற்பட்டதுனால எல்லாரும் பயன்படுத்திக்கிறோம். இப்ப பேசுறோமா இல்லை. மருத்துவத்துறை நீங்க எடுத்துக்கிற துறை சாதாரண துறை இல்லை. அது வந்து கிராம பள்ளியிலே படித்த பிள்ளைங்கன்னு சொல்லி வர்றீங்க. அப்படியே அப்பா படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க பையன் கூட ஐபிஎஸ் கேடர்ல தான் இருக்கான். அவன் இந்தியாவிலே தேர்வு எழுதுகிற போது அவன் எண்பது பேர் தேர்வு, எண்பது பேர் தமிழ்நாட்டில் ஒருத்தன் தான் தேர்வு. எண்பது பேர்த்துல இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒருத்தன் தான் தேர்வு. அதுக்கு என்ன கேட்டா, try to try will results. Try, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணணும். அதனால முயற்சியை மட்டும் நீ கைவிடாதீங்க. ஒவ்வொருத்தரும் நீ சாதாரண ஆள் இல்லை, ஏன் ஆக முடியாது? ஒரு ஐபிஎஸ் ஆயிருக்காங்க, அவர் சொன்னார் ஐபிஎஸ் ஆயிருக்காங்க, ஐஏஎஸ் ஆயிருக்காங்க, ஐஆர்எஸ் ஆயிருக்காங்க, உயர் பதவிகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இதுக்கு மேலே இருக்குன்னு சொன்னா மற்ற ஆகும்போது நாம ஏன் ஆக முடியாது? ஏன் ஆக முடியாது? உங்களுக்கு எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற அதே தலை தான், அதே கை கால் தான், அதே மூளை தான். அதுக்கு என்ன, அந்த மூளையிலே வந்து நீ வந்து உன்னுடைய பதிவுகளை கூட்டிக் கொள்ள வேண்டும், அதற்கு பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். தெய்வத்தால் ஆகாது என்கிற முயற்சி, ஆண்டவனே வேண்டிக்கிட்டே வேலையாகாது. முயற்சி செஞ்சா கண்டிப்பா உன்னால முடியும். இப்ப மூளை உருவாக்குவதற்கு ரஷ்யாவிலே ஆய்வு பண்ணிட்டு இருக்கான், மூளையை மட்டும் எப்படி உருவாக்கி கொள்ளலாமான்னு. அது நீங்களாம் கண்டிப்பா உங்களுடைய ஜெனரேஷன்லயாவது நீங்க உருவாக்க முடியும். நீங்க சாதாரண நீங்க வந்து இப்ப வந்து சாதாரண ஆட்கள் அல்ல, இவர் பிறவி பிறவி கடவுள்கள். நீங்க நீங்க எவ்வளவு காப்பாற்றணும். உங்க தாய் தந்தையெல்லாம் நீங்க உங்களை எல்லாம் டாக்டர், இப்ப ஒரு சாதாரண ஏழை வீட்டு பிள்ளைலாம் டாக்டர் ஆகிறது சாதாரண அல்ல. ஒரு சிறு நிகழ்வு தமிழ் நம்ம தாராபுரத்துல ஒரு இந்த செங்கல்ல இருக்கிற அந்த கூலி வேலை செய்யக்கூடிய அந்த குடும்பம், அந்த பையன் சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது மார்க். அவனுக்கு மெடிக்கல் சீட் எங்க கிடைக்குது? எம்எம்சியில கிடைக்குது. அன்னைக்கு எம்எம்சியில ஒரு மெடிக்கல் சீட் வாங்கினா ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியாது. அவ்வளவு சிறப்பான ஒரு அது கல்லூரி. அந்த கல்லூரியிலே பணம் கட்ட வேண்டியது எவ்வளவுன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறு. பதினைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கட்ட முடியாது. அந்த பையன் கல்லூரியில் போய் சேர முடியாது இருக்கிறான். சில மந்திரி இடத்துலையும் போனான், எம்எல்ஏ இடத்துலையும் போனான், எல்லா இடத்துலையும் போயிட்டு என் இடத்துலையும் வந்தாங்க. நாங்கள் கூட போறோம் அஞ்சாறு மருத்துவ பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா இல்லாத ரொம்ப ஏழ்மையான பிள்ளைங்க, வசதி பணம் கட்ட முடியல அப்படின்னு சொல்றவங்க, நாங்கள் வன்னியர் அறக்கட்டளையில இருந்து நாங்கள் இப்போ ஒரு நாலஞ்சு பிள்ளைங்களுக்கு பணம் கட்டிட்டு இருக்கிறோம்.
ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் போட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியல, எங்களால் படிக்க முடியல, ஏழையா இருக்கிறதுனால எங்களை டிஸ்சார்ஜ் பண்றாங்கன்னு சொல்ற பிள்ளைங்களுக்கு யாரா இருக்கிறாங்களா? சிறந்த கல்வியாளர் பிள்ளைகளை நாங்களே எங்களுடைய எங்களுக்கெல்லாம் நாங்களாம் உழைப்புல சம்பாதிப்போம். அரசியலையோ மற்ற இடத்துலையோ சம்பாதிச்சவங்க உழைப்புல சம்பாதிச்சவங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் போட்டு வருஷம் ஒரு நாலஞ்சு பிள்ளைங்களுக்கு கட்டிட்டு இருக்கோம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருந்து அதை ஒரு சிறு தொகை ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் எங்களால் கட்ட முடியலன்னு சொன்னா எங்களுடைய அறக்கட்டளை சார்பில் நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேர் கட்டிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டாண்டுகளுக்கு மேல உங்களை மாதிரி ஆட்களை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிறவங்க ஒரு நிறுவனம் ஒன்று நிறுவிட்டு இருக்கிறோம். ஃப்ரீயா உங்களுக்கெல்லாம் கோச்சிங் கிளாஸ் நடத்தி உங்களையெல்லாம் உயர் அதிகாரிகளை ஆக்கணுங்கிற எண்ணத்துல அதையும் கூட நடத்திட்டு இருக்கிறோம். எங்களையெல்லாம் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். மருத்துவத்துறை என்பது சாதாரண துறை அல்ல, உயிர் காக்கும் துறை. நீங்க ஒரு வேற நீங்க நினைச்சா ஒருத்தரை காப்பாற்றலாம், நீங்க நினைச்சா ஒருத்தனை கொல்லலாம். நீங்க கொன்னீங்கன்னா அதுக்கு பேர் மர்டர் கிடையாது, மற்ற யாராவது தொட்டானா அதுக்கு பேர் மர்டர். அதனால சிறப்பு. இந்த அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவான், டேய் ஆயிரம் பேரை கொன்று ஒருவனை காப்பாற்றணுமா. அது நம்மால என்ன எடுத்துக்கிட்டானா, ஆயிரம் பேரை கொன்னுட்டு மறுபடியும் கடைசியில் ஒருத்தனை காப்பாத்துறதல்ல, ஆயிரம் வேர்களை, வேர்கள் அப்பெல்லாம் அப்பெல்லாம் இந்த அப்படிதான் கிடைக்கும் ஹெர்பல்ஸ். அந்த மருத்துவ பொருள் ஆயிரம் வேர்களை எடுத்து வந்து அதை பயனை பயன்படுத்தி ஒருவனை காப்பாற்றுன்னு சொல்லி அந்த காலத்துல, இந்த காலத்துல உங்களுக்கு எவ்வளவு பெரிய மருத்துவம், அடே அப்பா நினைத்து பார்க்க முடியாத மருத்துவம் கிடைச்சிருக்குது. சும்மா ஒரு மூளை மட்டும் மாத்தல. இப்ப எங்களுக்கு கண்ணு தெரியும்னா அந்த காலத்துல கண்ணை போட்டுட்டு குடையும் அப்படியே அதுக்குள்ள கர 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 கரன்னு கொண்டு போய் வர வாழ்வான்னு கத்துவாங்க. நாங்கள் பெரியவங்கெல்லாம் கொண்டு போயிருக்கோம். இப்ப போன சும்மா ஒரே நிமிடத்துல சும்மா எடுத்துட்டு கண்ணை ஓட்டிக்கலாம். எவ்வளவு மருத்துவம் வளர்ந்துருக்குது. இந்த மருத்துவத்துறையை நீங்க உயர்த்தி படிக்கிற போது நீங்க சாதாரண ஆட்கள் அல்ல, நீங்களும் ஒரு கடவுளே. அதனால தம்பி என்ன இன்னொரு இன்னொரு கதை தப்பு இல்லை, நான் சொல்ற கதை ஒரு நான் பின்னால் பத்து பேருக்கு ஆகும். இந்த ராமர்லாம் ராம் போட்டிருக்காங்க தெரியுமா? எதுக்குன்னு தெரியுமா? தெரியாது. எல்லாரும் போடுறாங்க, அதனால நாலு கூட சனிக்கிழமை கண்டா போடுறோம், அப்படித்தான் போடிக்கணும். அந்த ராமத்தினுடைய தத்துவம் என்ன தெரியுமா? ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய குற்றங்களுடைய தலைப்பு மூன்று: களவு, கல், காமம். இந்த மூன்று தலைப்புகளிலே தான் எல்லா குற்றங்களும் நடக்கும். மூணு வேலை நீட்டு, தப்பு இல்லை, நீட்டு என் மேல நீட்டு, வேலை உயரமா நீட்டு, எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி. இந்த நடுவேல மடைக்கா, இந்த நடுவேல என்ன இது களவு, இது கல்லு, இது காமம். இந்த நடுவரில் மடங்கிட்டே இந்த ரெண்டு பேரும் தொடுதா? தொடாது. அப்ப இது என்னது? கல். இந்த மதுவை தொடவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த இரண்டு குற்றங்களும் இணையாது. இதை சேர்த்து கொண்டால் மூன்றும் இணைத்துக் கொள்ளும். அதனாலதான் பாருங்க, இந்த ராம் போடுறவங்க நடுப்புற அந்த இதை வந்து சிவப்புல போடுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு குற்றத்தை விட இந்த நடுப்புற குற்றம் தான் டேஞ்சர். இது வைக்கப்பட்ட முறை தத்துவ முறை. ஆனால் இவன் நினைக்கிறான் இதை கடவுளுக்கு போட்டிருக்கிற இண்டிகேட்டர் என்ன நவர்மை குற்றத்தினுடைய வெளிப்பாட்டை தெரி தெரிந்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இரண்டு பருவங்கள் தான் நமக்கு கடைசியா. செத்து போயிட்டா ஒண்ணு புதைப்பான், இன்னொன்னு எரிப்பான். நாம திருநீர் இருக்கிறோம், அது எதுக்குன்னு தெரியல. எல்லாம் என்னன்னா ஜாமி கல்ல லைஃப் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். நெவர். நாம் என்றைக்கு இருந்தாலும் நாம இந்த எரிக்கிற குரூப் இருக்குது பாரு, அவங்க திருநீர் எண்ணம். நாம வந்து சாம்பலா போறோம் தான். அதனால நாம மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில பிறப்பு, பிணி, மூப்பு, சாக்காடு, இது நான்கு பருவங்களே நாலு வகையான நிலை இருந்தாலும் கூட அதை நாம் தேர்ச்சி பெற்று எல்லாத்துக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கம். அது இண்டிகேட்டர். நாம என்னைக்கு இருந்தாலும் சாம்பலா போறோம் தான் அப்படிங்கிறது. இன்னும் இருக்கிறவங்க திருமஞ்சன் இடுவாங்க, திருமஞ்சன் இடுவாங்க. அது ஏன் நம்ம கேட்டா தெரியாது. அது என்னன்னா அது மண்ணிலிருந்து வருவது. அது எடுத்து இட்டு இட்டுக்கிற போது நாம் என்ன இருந்தாலும் நாம் மண்ணா போறோம் தான். அதனால நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்காத வாழ்வதற்கு இருக்கிறோம். ஒரு வாழ்க்கையிலே மூன்று வகையான குற்றங்களை தடுக்க வேண்டும் என்றால் முதல் குற்றமான மதுவை நீக்க வேண்டும். இது பெற்றோருக்கும் சேரும், மாணவர்களுக்கும் சேரும். நிறைய பேர் நினைக்கலாம் அது மகிழ்ச்சி தர வேண்டியது. வாழ்க்கையில் அதோட ஒரு மோசமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மதுவற்ற மக்களாக நீங்கள் எல்லாம் வாழ்ந்து மருத்துவராகி மற்றவர்களுக்கும் உதவி செய்யுங்கள் என்று உங்களை கேட்டு எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.